கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் தேவனை அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் என்னவென்றால், ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியினால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம பார்க்க போகிற காரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவ சித்தத்தின்படி ஜெபித்தல். நம்ம எல்லாருமே இன்னைக்கு ஜெபிக்கிறோம். ஜெபிக்க தெரியாதவர்கள் அப்படிங்கிறது நமக்கு விசுவாசிகள் மத்தியில ரொம்ப ரேர் தான். எல்லாருக்குமே ஜெபம் பண்ணுவோம். ஏன்னா ஜெபம் என்பது ஆண்டவரோடு கூட பேசுகிற ஒரு அனுபவம். அப்ப அந்த ஜெபத்துல இந்த இடத்துல சொல்லப்படுகிறது, ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியினால். அப்ப ஜெபத்துல தேவ சித்தத்தின்படி ஜெபிக்கிற ஒரு அனுபவம். ஆண்டவர் இந்த நாளில நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒண்ணு என்னன்னா, தேவ சித்தத்தின்படி எப்படி ஜெபிப்பது. எங்களுக்கு நாங்க தெரிஞ்சபடி நாங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் விருப்பப்படுறது என்ன அப்படின்னா, தேவ சித்தத்தின்படி ஜெபிக்கிற ஒரு அனுபவம். அது என்ன தேவ சித்தத்தின்படி ஜெபிக்கிற ஒரு அனுபவம் அப்படின்னா, நல்லா பாத்தீங்க அப்படின்னா, தேவனுடைய சித்தம் என்ன, என்ன காரியத்துக்காக நம்ம ஜெபிக்கணும், என்ன காரியத்துக்காக ஜெபிக்க கூடாது, இதை நாம ரொம்ப கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். என்ன காரியத்துக்காக ஆண்டவருடைய சமூகத்துல போய் நின்று ஜெபிக்க வேண்டும், எதுக்கு ஜெபிக்க கூடாது, இதுல நம்ம ரொம்ப கவனமாக இருக்கப்பட வேண்டும். ஒரு சில காரியத்தை தேவன் ஜெபிக்க சொல்லுவார், சில காரியங்களுக்கு நம்ம ஜெபிக்காமல் இருப்பது நல்லது. இத ஆவியானவர் தான் நமக்கு காண்பிக்கப்ப, இதுக்கு இந்த மாதிரியாக ஜெபிக்க வேண்டும். இப்ப ஆண்டவர் ஒரு வார்த்தையை கொடுக்கிறார், தேசத்துல இந்த மாதிரி ஒரு காரியம் சம்பவிக்க போகுது அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாருன்னு வைங்க. வருது ஒரு தீர்க்க தரிசனமா ஆண்டவர் ஒரு வார்த்தையை கொடுக்கிற, தம்முடைய ஊழியக்காரர்களை கொண்டு கர்த்தர் ஒரு வார்த்தையை கொடுக்கிற, இந்த தேசத்துல இப்படி ஒரு அழிவை நான் கொண்டு வர போகிறேன், இந்த மாதிரி ஒரு பாதிப்பு இந்த தேசத்துக்கு வரப்போகுது அப்படின்னும் போது, அப்ப ஆண்டவருடைய வார்த்தை அந்த இடத்துல எப்படி வருது? இதிலிருந்து இந்த ஜனங்கள் இந்த பாவத்துல நிக்கிறாங்க, இந்த ஜனங்கள் இந்த பாவத்திலிருந்து மனம் திரும்புகிற பட்சத்தில் இந்த வாதை நிறுத்தப்படும் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாருன்னா, அதுக்கு நம்ம என்ன ஜெபம் பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஜனங்கள் மனம் திரும்புறதுக்காக நாம ஜெபம் பண்ணலாம். இது ஒரு விதமான ஜெபம். ஆண்டவருடைய பாதத்துல காத்திருந்து, ஆண்டவரே இந்த ஜனங்கள் எப்படியாவது இந்த பாவத்திலிருந்து மனம் திரும்ப வேண்டும், ஆண்டவருடைய வார்த்தை இந்த மாதிரி வந்திருக்கு, இந்த ஜனங்கள் இப்படியாக மனம் திரும்பணும்னு நம்ம ஜெபம் பண்ணுவோம். இது ஒரு பகை. இன்னொன்னு என்ன அப்படின்னா, தேவன் சில காரியத்தை இது இந்த இடத்துல நடந்துதான் ஆக வேண்டும். தேவனுடைய நீதிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா தேவன் நீதி செய்வதை தடுக்கிறதற்கான அதிகாரம் யாருக்குமே கிடையாது. ஆண்டவர் சில நீதி செய்கிற விஷயத்துல, ஏன்னா ஆண்டவர் சில இடங்கள்ல வார்னிங் கொடுத்திருப்பாரு, இந்த மாதிரி நீங்க பண்ணக்கூடாது, ஒண்ணு இந்த ஜனங்கள் மனம் திரும்பினால் நான் இந்த வாதையை கொடுக்க மாட்டேன்னு ஆண்டவர் சொல்ல பொழுது நம்ம அந்த ஜனங்கள் மனம் திரும்புதலுக்காக ஜெபிக்கலாம். சில காரியத்தை ஆண்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த வாதை இந்த ஜனத்துக்கு வந்துதான் ஆக வேண்டும், என்னுடைய நீதி இந்த இடத்துல கணக்கு தீர்க்கப்பட வேண்டிய ஒன்று இருக்கு, இந்த பாதையை இந்த ஜனங்கள் கடந்து போய் தான் ஆகணும், இந்த காரியம் இவர்களுக்கு நியமிக்கப்பட்டுதான் இருக்கிறது அப்படின்ற சூழ்நிலை வரும்போது அந்த இடத்துல இதை போய் நீங்க ஸ்டாப் பண்ணுங்க ஆண்டவரேன்னு நாம சொல்லக்கூடாது. ஏன்னா தேவன் சில காரியத்தை செய்துதான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல நிற்கும் போது, ஏன்னா அவர் நீதி செய்ய வேண்டிய ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னா அவர் நீதி செய்வதை நாம் தடுத்து நிறுத்தக்கூடாது. இதுல தேவ பிள்ளைகள் ரொம்ப கவனமா இருக்கணும். அதனாலதான் சொல்லுவேன், என்ன காரியத்துக்காக நம்ம ஜெபிக்கணும், எல்லாத்துக்கும் ரேண்டமா ஒரே ஜெபத்தை அடிக்கக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகள் இன்னைக்கு நிறைய பேர் செய்கிற ஒரு தவறு அதான், எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி ஒரு ஜெபம் கிடையாதுங்க. என்ன காரியத்துக்காக நம்ம ஜெபிக்கணும், என்ன காரியத்துக்காக நம்ம ஜெபிக்க கூடாது. என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கற்றுக் கொடுத்த அனுபவம், நான் சபைகளை அடிக்கடி சொல்லுகிற ஒரு காரியம் இதுதான். ஒரு தேவனுடைய சமூகத்துல காத்திருக்கிற பொழுது ஒரு தேவனுடைய செய்தியை நான் கொடுத்து கொண்டு வரும்போது ஒரு குடும்பத்தினர் என்கிட்ட சொன்ன ஒரு காரியம், என்னுடைய தாயாருக்காக நீங்க ஜெபிக்க வேண்டும். அப்ப அவங்க உடல்நல சரியில்லாம இருக்கிறாங்க, அவங்களுக்காக நீங்க ஜெபிக்கணும்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அப்ப அந்த இடத்துல நடந்த ஒரு சம்பவம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அவங்க சொல்லிட்டாங்க, சரி நான் தேவ சமூகத்துல வைத்து எழுதி கொடுத்துட்டு போயிருந்தாங்க, அதை நான் ஜெபிக்கலாம்னு சொல்லி இருக்கும்போது ஆவியானவர் உணர்த்தப்பட்ட ஒரு காரியம், இந்த காரியத்துக்காக நீ ஜெபிக்க கூடாது. எங்க ஜெபிக்க கூடாதுன்னுலாம் ஆவியானவர் சொல்லுவாரா அப்படின்லாம் கண்டிப்பா சொல்லுவார். தேவைப்படுகிற நேரத்துல அதை ஆண்டவர் சொல்லதான் செய்வார். அப்ப அந்த காரியத்தை நினைக்கும் போது ஜெபித்திற்கான வார்த்தைகளை ஆண்டவர் கொடுக்கல. ஆண்டவர் சொல்றாரு, நீ ஜெபத்தை ஸ்டாப் பண்ணுன்றாரு. இந்த காரியத்துக்காக நீ ஜெபிக்க கூடாது. ஏன்னா நான் ஜெபிக்க வந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சரி வியாதியஸ்தர்களா இருக்கிறாங்கன்னு சொல்லி ஜெபிக்க சொல்லியிருக்கப்ப நம்ம என்ன ஜெபம் பண்ணுவோம்? ஆண்டவரே அவங்க வியாதியை மாத்துங்க, அவங்களுக்கு ஒரு சுகத்தை கொடுங்கன்னு தான் நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் சொல்றாரு நீ ஸ்டாப் பண்ணு அப்படிங்கிறாரு. எனக்கு புரியல. சரி அடுத்தடுத்து சிறிது நாட்கள் கழித்து அதை ஜெபத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி போனாலும் அப்பயும் ஆவியானவர் ஸ்டாப் பண்ணாரு. இது என்ன விஷயங்களாக இருக்கும் அப்படின்னா, கர்த்தர் சொன்னார் விஷயம் இருக்கு அப்படின்னாரு. அப்ப சில நாட்கள் கழித்து பார்க்கும்போது என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த குடும்பத்திலிருந்து ஒரு யாருக்காக ஜெபிக்க சொல்லி எனக்கு கொடுத்திருந்தாங்களோ அவர்கள் வந்து மரித்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வருது. அவங்க கர்த்தருக்குள்ள நித்திரை அடைந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்தது. அப்ப நான் கேட்கும்போது ஆண்டவரே என்ன விஷயமா இருந்தது அப்படின்னு சொல்ல பார்த்தா, அப்ப ஆவியானவர் எனக்கு உணர்த்தின ஒரு காரியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பாதை அவங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தது எதுக்காக அப்படின்னா, அவங்கள நான் எடுத்துக்கொள்றதுக்காக அனுமதிக்கப்பட்ட பாதை. அதை அவங்க கடந்து போய் தான் ஆகணும். அதை வந்து நீங்க ஸ்டாப் பண்ணுன்னு என் சமூகத்துல வந்து நிக்க கூடாது. ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடம். அதை வந்து நீ ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லி என்கிட்ட வந்து நிக்க கூடாது. ஏன்னா அது அவங்க பாதை போய் தான் ஆகணும். அந்த பாதை அது அவங்களுக்கு நியமிக்கப்பட்டது தான். அதனால இதுல நம்ம எப்படி ஜெபம் பண்ண, அப்ப எப்ப என்ன மாதிரி ஜெபம் பண்றது அப்படின்னா, ஆண்டவரே இந்த பாதைகளை போகிறதுக்கான அந்த அந்த குடும்பத்தாருக்கு அந்த பலனை கொடுங்கன்னு வேணா நம்ம ஜெபம் பண்ணலாம். ஆனால் சில காரியங்களை தேவனுடைய சித்தத்தை உணர்ந்து நம்ம ஜெபிக்கணும். ஏன்னா நான் ஜெபிக்க போன விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு சுகத்தை கொடுங்கன்னு நான் ஜெபிக்க போனேன், ஸ்டாப் பண்ணாரு. அவங்க கிட்ட அந்த தேவ சித்தம் நிறைவேறணும், அவ்வளவுதான். அந்த என்ன நோக்கத்துக்காக அதை அனுமதித்திருக்கிறார். சிலரை வந்து இந்த பாதையில தான் ஆண்டவர் கொண்டு வரணும்னு நினைச்சிட்டாருன்னா, ஆண்டவரே இந்த பாதையை ஸ்டாப் பண்ணுங்க, இந்த பாதையில இருந்து அவங்களை மீட்டு கொண்டு வாங்கன்னு சொல்லி நாம ஜெபிக்க கூடாது. இந்த மாதிரி ஜெபத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை தேவனுடைய பிள்ளைகள் புரிந்து கொண்டு ஜெபிக்கணும். எல்லாத்துக்குமே ரேண்டமா ஒரே அட்டிச்சு ஜெபம் தான். ஜெபம்னு வந்துட்டாலே அப்படிதான் அட்டிச்சு நகட்டுவோம் நாங்க. இல்லைங்க, ஆவியானவருடைய உதவியோடு நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சீங்கன்னா இதெல்லாம் ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார். இந்த காரியத்துக்கு இதுக்கு இப்படி ஜெபம் பண்ணணும், இந்த பாதை சிலர் போராட்டத்தின் மத்தியில் இருக்காங்கன்னா ஆண்டவர் சொல்லுவார், இந்த பாதை இவங்க கடந்து போகணும், அதுல உங்களை பலப்படுத்தணும்னு ஜெபம் பண்ணுவோம். ஏன்னா அந்த பிரச்சனை மாறணும் அப்படிங்கிறது விஷயம் ரெண்டாவது. ஏன்னா அந்த போராட்டத்தை அவங்க குடும்பத்துல ஆண்டவர் அனுமதிச்சதுக்கு ஒரு நோக்கம் இருக்கும், அந்த நோக்கம் நிறைவேறணும்னு நம்ம ஜெபம் பண்ணுவோம். அந்த இடத்துல போயிட்டு ஆண்டவரை பிரச்சனையை மாத்திருங்க, அது ரெண்டாவது பட்சம். அதை ஞானமா இந்த இடத்துல ஜெபிக்க ஆவியானவரால தான் அதை கற்றுக் கொடுக்க முடியும். எந்த இடத்துல எந்த காரியத்துக்கு நம்ம எப்படி ஜெபம் பண்ணணும். சில பாதை ஆண்டவர் அவங்களுக்கு இப்படிதான் போயாகணும்னு ஆண்டவர் வச்சுட்டாருன்னா அதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம போய் தடுத்து நிறுத்தி ஆண்டவரை இதை எப்படியாவது மாற்றுங்க, ஆண்டவர் ஒரு குறுகிய காலம் இவங்க இந்த பாதை வழியாக தான் போயாகணும் அப்படின்னு கர்த்தர் வச்சுட்டாரு அப்படின்னா நம்ம பிரயாசப்படலாம். ஆனால் தேவனுடைய திட்டம் அப்படிங்கிறது என்ன விஷயங்கள் இருக்குங்க, அதை தான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படி பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறவர். இதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். ஜெபிக்கிற தேவனுடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், என்ன காரியத்துக்காக நம்ம ஜெபிக்கணும், எப்படி ஜெபிக்கணும்.
உங்க காது பட ஒரு செய்தி கேட்கப்படுது அப்படின்னா இந்த காரியத்துக்காக நான் எப்படி ஜெபம் பண்ணணும், இது நீங்க ஆவியானவருடைய ஆலோசனையை கேட்டுட்டு தான் நீங்க ஜெபத்திலே வைக்கணும். சில பரிசுத்தவான்களுக்கு குறித்த காரியங்கள் வெளிவரும் போது, இல்ல ஒருத்தர் வியாதிப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்ன உடனே ஆண்டவர் உடனே வியாதி மாறணும் அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ணிடக்கூடாது. அது ஆண்டவருடைய பாதத்துல வச்சு ஆவியானவரிடத்துல நீங்க அந்த காரியங்கள் ஆவியானவருடைய நடத்துதலின்படி இந்த காரியம், ஆண்டவரே இந்த வியாதி எதுக்கு முதல்ல அவங்களுக்கு வந்தது, ஆண்டவர் அவங்கள வந்து சிட்சிக்கிறதுக்காக அனுமதிச்சிருக்கிறாரா, அல்லது ஆண்டவர் அவர்களை இந்த பூமியிலிருந்து அவங்க நாட்கள் முடிஞ்சிருச்சு அதனால எடுத்துக்கொள்றதுக்காக தேவன் அனுமதிச்சிருக்கிறாரா, இல்ல இது சத்துரு கொண்டு வந்த இதுவா, இல்ல என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நாம முதல்ல தேவ சமூகத்துல ஆராய்ந்ததுக்கு பின்னாடி தான் நம்ம ஜெபிக்கவே ஆரம்பிக்கணும். அதை விட்டுட்டு நாம எல்லாத்துக்குமே வியாதின்னு வந்துட்டா சுகத்துக்காக ஜெபம், போராட்டம்னு வந்துருச்சா விடுதலையாக்குறதுக்கு ஒரு ஜெபம், இதுக்குன்னா அந்த ஜெபம் அப்படின்னு நம்மளே சில ஜெப ஃபார்மேட்டை வந்து நம்மளே ரெடி பண்ணி வச்சுட்டு ஜெபிக்கிற அனுபவம் ரொம்ப தவறான ஒரு காரியம். அப்ப ஆவியானவருடைய துணையோடு கூட ஜெபிக்கும் போதுதான் என்ன காரியத்துக்காக எப்படி ஜெபிக்கணும், இதுக்கு எப்படி ஜெபிக்க கூடாது, இதுக்கு இந்த மாதிரி பண்ணணும் செய்யக்கூடாதுன்றது ஆவியானவரால தான் அதை உணர்த்தி காண்பிக்க முடியுமே ஒழிய, நீங்க எத்தனை வருஷ ஜெபத்துல நின்ற அனுபவத்துல நின்னாலும் சரி அது புரியாது. ஆவியானவரால மட்டும்தான் அதை உணர்த்தி காண்பிக்க முடியும். இவங்களுக்கு ஆண்டவரே இந்த மாதிரி ஒரு போராட்டத்துல என் முன்னாடி ஜெபிக்க வந்து நிக்கிறாங்க, இவங்களுக்கு நான் என்ன காரியத்துக்காக ஜெபிக்கணும்னு சொல்லி இப்படி ஒவ்வொரு காரியத்துக்கும் ஆவியானவரிடத்துல கேட்டு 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 ஆவியானவருடைய நடத்துதலின்படியே நாம ஜெபிக்கிற அனுபவம் அதை தான் ரொம்ப முக்கியமான ஒன்றாக இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. தேவனுடைய சித்தத்தின்படியான ஜெபம். இன்னைக்கு நம்ம எப்படி ஜெபிக்கிறோம்? ஜெபம்னா வியாதின்னு வந்துட்டா உடனே அவங்கள சுகமாக்குங்க ஆண்டவரே, போராட்டம்னு யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து அப்படியே அந்த போராட்டத்துல இருந்து ஒரு விடுதலைக்கான ஜெபம். போராட்டம்னு வர்றாங்க அப்படின்னா அது என்ன நோக்கத்துக்காக அந்த போராட்டத்தை தேவன் அனுமதித்திருக்கிறார், அது என்ன விஷயங்கள் இருக்கு, அந்த போராட்டம் உடனே மாறக்கூடிய போராட்டம் தானா, இல்ல நீங்க ஜெபம் பண்ணி வார்த்தையை கொடுத்து அனுப்பிடுவீங்க சில நேரத்துல ஆண்டவர் உங்களுக்கு மாத்திருவாரு அப்படின்னு. ஆனா அந்த பிரச்சனை மாறாது. ஏன்னா சில காலங்கள் ஆண்டவர் அந்த பாதையை அவங்களுக்கு உடைக்கிறதுக்கு உருவாக்குறதுக்கு சில டைமை கர்த்தர் எடுப்பார். அப்ப அதை புரிஞ்சு நம்ம ஜெபிக்கணும். சில காரியங்கள் சில பிரச்சனைகள் மாறுறதுக்கு ஆண்டவர் டைம் எடுப்பார். நம்ம என்ன சொல்ற உடனே ஆண்டவர் மாத்திருவார்னு நம்ம சொல்லி அனுப்பினோம்னா என்ன ஆகும் அந்த இடத்துல? இப்படிதான் நிறைய ஊழியங்கள் அடி வாங்குறதுக்கான காரணமே அதான். ஆவியானவருடைய ஆலோசனையோடு கூட ஆவியானவருடைய துணையோடு கூட நம்ம ஜெபிக்கணும். ஆவியானவருடைய ஆலோசனையின்படியாக நீங்கள் காரியங்களை செய்யும் போது அந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா தேவனுடைய திட்டமானது அந்த இடத்துல பரிபூரணமாக நிறைவேற்றப்படும்.
தேவன் அதை தான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நீங்க ஒப்பு கொடுக்க போறீங்க, தேவனுடைய சித்தத்தின்படி நான் ஜெபிப்பேன், என் விருப்பப்படி எனக்கு தெரிஞ்சபடி நான் ஜெபிக்க மாட்டேன். என்ன, ஒவ்வொரு காரியத்துக்கும் நீங்க தேவனுடைய உதவியை நாடி நிற்பது நல்லது. ஜெபிக்கிற ஊழியக்காரர்களுக்கு மிக முக்கியமா நான் சொல்லிக் கொள்ளுகிற காரியம், ஊழியம் செய்கிற அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நான் சொல்லிக் கொள்ளுகிற காரியம் அதுதான். ஆவியானவருடைய நடத்துதலின்படி நீங்க ஜெபத்துல ரொம்ப வாஞ்சையா இருக்கிறீங்க, ஜெபத்துல ரொம்ப உற்சாகமா இருக்கிறீங்க, எல்லாம் ரொம்ப சந்தோஷங்க. நீங்க நல்லா சந்தோஷமா ஜெபம் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனா ஒரே ஒரு காரியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். என்னன்னா, என்ன காரியத்துக்காக நான் ஜெபிக்கணும்? ஜெபம் அப்படின்னு ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து நிக்கிறாங்கன்னா நீங்க உடனே போய் தேவனுடைய ஆலோசனையை தேடி நிற்பது நல்லது. இவங்களுக்கு ஆண்டவரே நான் எப்படி ஜெபம் பண்ணணும், இவங்களுக்கு என்ன காரியத்தை நான் செய்யணும், எப்படியாக இந்த ஜெபத்தை நடத்தணும் அப்படிங்கிற ஞானத்தை ஆண்டவரிடத்துல கேட்டு வாங்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒரு காரியம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட அதை தான் பேசுகிறார். ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஆண்டவரிடத்துல அப்படியே ஒப்பு கொடுக்கலாமா? தேவனுடைய சமூகத்துல காத்திருக்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? இனி தேவ சித்தத்தின்படி தான் நான் ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவருடைய சமூகத்துல அப்படியே நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேனப்பா, உம்முடைய சமூகத்திலே நீர் நின்று எப்படியாக ஜெபிக்க வேண்டும் என்பதை கற்றுத்தருகிற ஆவியினுடைய பிரசன்னம் இப்பொழுது உங்க பிள்ளைகள் மேல இறங்கட்டும் ஆண்டவரே. அப்ப அந்த ஆவியானவருடைய நடத்துதலின்படி உங்களுடைய பிள்ளைகள் தேவ சித்தத்தின்படி ஜெபிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள உங்க பிள்ளைங்களை நீங்க கொண்டு வாங்கப்பா. அப்படிப்பட்ட அந்த விசேஷித்த கிருபை, ஞானம், தயவு, வல்லமை உங்க பிள்ளைகள் மேல இப்பொழுதே இறங்குவதாக. அப்படிப்பட்ட விசேஷித்த பலத்தினால் உங்களுடைய பிள்ளைகளை நிரப்பும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படி ஜெபிக்கிற தேவன் அல்லவா? அதே போல உங்களுடைய பிள்ளைகளும் எல்லாவற்றையும் நிறுத்தி நிதானித்து ஆராய்ந்து ஜெபிக்கிற அந்த ஒரு ஜெப அனுபவத்துக்குள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க நடத்தி செல்லுங்கப்பா. அதற்கு ஏற்ற தடைகள் உடையட்டும், சூழ்நிலைகள் மாறட்டும். அந்த ஞானத்தை கொடுங்க, அந்த விவேகத்தை கொடுங்க. அந்த ஜெபத்துல அந்த பகுத்தறிந்து ஜெபிக்கிற, கருத்தாய் ஜெபிக்கிற, ஞானமாய் ஜெபிக்கிற அந்த ஒரு அனுபவத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுக்கிற அந்த விசேஷித்த அபிஷேகம் ஆண்டவரே இந்த வேளையில உங்க பிள்ளைகள் மேல இறங்கட்டும். அந்த ஞானத்தை கொடுங்க, அந்த பலத்தை கொடுங்க. கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும்படி நான் ஜெபிக்கிறேன்ப்பா. கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துங்க. நீங்க உங்க பிள்ளைங்களை பார்த்துக் கொள்ளுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.